கோவையில் மளிகை பொருட்கள் வாங்க மொத்த விற்பனை கடையில் நள்ளிரவில் குவியும் வியாபாரிகள். கோவையின் முக்கிய வர்த்தக வீதிகளில் ஒன்றான ரங்கே கவுடர் வீதியில் நள்ளிரவு நேரங்களில் மளிகை பொருட்கள் வாங்க சிறு வர்த்தகர்கள் அதிக அளவில் கூடுகின்றனர். முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் அத்தியாவசிய பொருட்கள் தடையின்றி மக்களுக்கு கிடைக்க வாகனங்களில் காய்கறி, மளிகை பொருட்கள் விற்பனை மற்றும் ஆன்லைன் இறைச்சி, முட்டை விற்பனை உள்ளிட்டவைகள் கோவை மாநகரில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கோவையில் மளிகை மொத்த வியாபாரம் நடைபெறும் முக்கிய இடமான ரங்கே கவுடர் வீதியில் இரவு 10 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை கட்டுப்பாடுகளை பின்பற்றி போலீஸ் பாதுகாப்புடன் வர்த்தகம் செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிறு மளிகை வியாபாரிகள் இங்கு வந்து பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். ஆனால் சமூக இடைவெளியை பின்பற்றுதல், முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட கொரோனா தடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை கடைகளில் பொருட்கள் வாங்க வரும் சில்லறை வியாபாரிகள் முறையாக கடைபிடிப்பதில்லை. இதனால் மொத்த வியாபார கடைகளுக்கு இரவில் வரும் சிறு வியாபாரிகளிடம் முகக்கவசம் அணியுமாறும் வலியுறுத்த வேண்டும். கைகளை சுத்தம் செய்து சானிடைசர் பயன்படுத்த வேண்டும். சமூக இடைவெளியை பின்பற்றுமாறும் அவர்களை மொத்த வியாபாரிகள் ஒலிபெருக்கி மூலம் வலியுறுத்துகின்றனர். இதேபோல் வாகனங்களை போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டவர்களையும் போலீசார் அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பினர்.
ஆமா, போட்டோ எடுத்து போட்டு போலாம். எங்க போலாம்? நல்லா அழகா.
India 7 karur.
ஒரு பார்க்கு, ஒரு பார்க்கு. ஒரு பார்க்கு, ஒரு பார்க்கு.